எங்க ஒரு பொருளை கூட காணா, எங்க தான் போச்சு? வைக்கிற பொருள் எங்க போகுதுன்னே தெரியல. இந்த செல்ஃப்லையும் காணா, இந்த செல்ஃப்லையும் காணா. பாப்பாவோட குட்டி கப்பு வச்சிருந்த அந்த கப்பை காணா, எங்க தான் போச்சு? இவ வேற தூங்குறா. இதுக்குள்ளதானே இருந்துச்சு கப்பு. கீழே உள்ள கப்போர்டில் இருக்கா? இல்லையே, மேலே உள்ள கப்போர்டில் தானே இருக்கும். நான் தானே அன்னைக்கு வச்சேன். இதுக்குள்ளதான் இருக்கு, இதுலயும் இல்லை. மேலே இங்க இந்த செல்ஃப்லக்குள்ளேயும் இல்லை. எங்க தான் போச்சு? கிச்சனை மாற்றி அன்னைக்கு எல்லாத்தையும் நான் தானே ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன். ம், இந்த கபோர்டில் இருக்கா? ஆ, இங்கே தான் இருக்கு. இவ்வளோ நேரம் இதை வச்சுக்கிட்டே தேடினா. சரி, ஓகே. ம், கீழே விழுந்துருச்சு, எடுத்து வைப்போம். ஓகே, இங்கே தான் இருக்கு. ம், பாலை வேற வாங்கிட்டு வரணும். அந்த டீ போடுறதுக்காக வேற போகணும்.
டீ வேற போட்டுட்டு பாப்பாவை உசுப்பி கொடுத்துட்டு அவளை டியூஷனுக்கு அனுப்பணும். ஃபங்க்ஷன் வருது, அதுக்கப்புறம்லாம் அவனால் போக முடியாது டியூஷனுக்கு. இன்றைக்கி அனுப்பிச்சி விட்டோன்னு எப்படியாச்சும். இப்போ வேற இன்னும் தூங்குறா.
யார் இது? நான் வரேன் வரேன். யாரு யாரு? ஆ அக்கா, நீங்களா? எப்பக்கா வந்தீங்க? நீ இத்தனை நாள் ஊர்லயே இல்ல தெரியுமா? எனக்கு ரொம்ப நீங்க இல்லாம போர் அடிச்சிச்சு.
ஆமாடா, நான் தான் சென்னை போயிட்டு இருந்தேன், உன்கிட்ட சொல்லாமல் போயிட்டேன்ப்பா.
என்கிட்ட சொல்லாம போயிட்டீங்கல்ல. சரிக்கா, நான் சொல்றதை கேளுங்க ஒரு செகண்ட். என்ன என்ன சொல்ற? இருங்க இருங்க, உங்களுக்கு முதல்ல நான் போய் ஏதாச்சும் ஒன்று போட்டு டீ போட்டு கொண்டு வரேன். அப்புறம் பேசுவோம். இருங்க, வெயிட் பண்ணுங்க. டென் செகண்ட் வெயிட் பண்ணுங்க.
அக்கா போய் டீ போடுங்க, அவளே இருக்கா உசுப்புறீங்க? பாவம் தூங்குது பாப்பா, டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கா.
இல்லக்கா, வீட்டுல பால் இல்லையா, அவளை உசுப்பி தான் போய் பால் வாங்கிட்டு வந்து டீ போடலான்னு பார்த்தேன். பால் சுத்தமா இல்லக்கா. அப்புறம் வாங்கி வச்ச பால் திறந்துருச்சு, என்ன பண்றது?
அக்கா பரவாயில்ல, டீலாம் வேணாம், இங்கே வாங்க, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு வந்தேன். இங்கே பார்த்தா இப்படி பாருங்க, வேலையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாங்க வாங்க.
அன்னைக்கு நான் வந்தேன், உங்க வீட்டுல ஆளே இல்லக்கா. எங்கக்கா போனீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பீரோ எங்கடி வாங்கினேன்? இவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா புதுசாக இருக்குது. ஏய், நீ சரவணா ஸ்டோர்ஸில் தானே இது வாங்கியிருக்க? பொய் சொல்ல. இந்த ஸ்லைட் டைப் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இதே மாதிரி வேறு எதுவும் இருக்கா பீரோ அந்த கடையில் அப்படின்னு?
இல்லைக்கா, வேற பீரோலாம் இல்லை. எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு, அதனால இதை எடுத்தேன்.
சரி, என்ன முக்கியமான விஷயம்னு சொன்னியே, என்ன விஷயம்?
அதுவாக்கா, நம்ம பாப்பாக்கு விசேஷம் வச்சிருக்கோம்ல, அது சொல்லதான் வந்தேன். அப்பதான் நீங்க ஆள் இல்லை. சரி, உங்க விசேஷத்தை கூப்பிட்டுட்டு உங்களை ட்ரெஸ் எடுக்கலாம் கூட்டிட்டு போகலான்னு இருந்தேன். அதுக்காக தான் உங்களை வந்து பார்க்க வந்தேன். அப்பதான் நீங்க சென்னை போயிருந்துருக்கீங்க.
அப்படியா? இப்போ என்ன செய்யலான் இருக்க? பாப்பாக்கு ட்ரெஸ்லாம் எடுத்துட்டியா எடுக்கலையா? உனக்கு எடுத்துட்டியா இல்லையா?
இல்லைக்கா, எனக்கு வீட்டுக்காரர் ஒரு சாரி கொடுத்து விட்டுட்டாங்க. அதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாப்பா எந்திரிக்கிறதோட எடுத்து காட்டணும்க்கா. அது பாப்பா பார்த்துட்டானா இப்பவே கட்டுன்னு சொல்லுவா. இருங்க, நான் காட்டுறேன், நல்லா இருக்கான்னு பாருங்க. அது கொஞ்சம் நெட்ஒர்க்கு சாரி கிராண்டா இருக்க மாதிரி இருந்துச்சு. நான் வேணான்னு யோசிச்சேன். ஆனா இதுதான் கட்ட சொல்லி ஒரு முழுக்கு நிக்கிறாங்க. ஸோ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த சாரி தான்க்கா. இருங்க, வெளியில எடுத்து காட்டுறேன், இருங்க.
ஏய், நல்லா தானே இருக்குது சாரி, சூப்பராக இருக்கே. இந்த சாரிக்கு என்ன? வாவ், நல்ல ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் இருக்குது, செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சாரி. இது என்ன விலை?
சாரி விலை ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அது என்ன விலைன்னு சொல்லலை. நல்லா இருக்குல்லக்கா? ஸோ இந்த சாரியை தான் நான் கட்ட போகிறேன். ஸோ பாப்பாவுக்கு மட்டும் தான் நம்ம ட்ரெஸ் எடுக்கணும். அதனால எனக்கு இந்த சாரி போதும், பாப்பாவுக்கு மட்டும் எடுத்து தரேன். எப்படி இருக்குன்னு நம்ம போய் எடுப்போம் கடைக்கு.
சரிக்கா சரிக்கா, நல்லா தான் இருக்குது. நம்ம பாப்பாவுக்கு எப்போ எடுக்கலான்னு சொல்லுங்கள், போய் நம்ம எடுப்போம்.
சரி போகலாம். இரு, ஏதாவது சாப்பிட்றியா? எதுவும் வேணாமா? எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிற, சாரியே பார்த்துக்கிட்டு இருக்க. சாரியை கொஞ்சம் பீரோவில் வச்சுட்டு வரேன். நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து பேசலாமா?
இல்லைடா, நான் போயிட்டு வர்றேன், எனக்கு டைம் ஆச்சு. நம்ம இன்னொரு நாள் ஃப்ரீயாக பேசுவோம். பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போகலான்னு சொல்கிறீல்ல, அப்போ நம்ம ஃப்ரீயாக உட்காந்து பேசலாம். இப்போ நீ உனக்கு வேலை இருந்தால் கண்டினியூ பண்ணு. நம்ம இன்னொரு நாள் ஃப்ரீயாக வந்து நம்ம பேச நிறையா பேச வேண்டியது இருக்குது. நான் வாரேன். வீட்டில் எனக்கு அப்படிக்கு அப்படியே கிடக்கு. நான் ஊர்லேருந்து வந்ததுமே நான் உன்னைய பார்க்க தான் வந்தேன். உன்னைய பார்த்துட்டு அடுத்து வேலை பார்க்கலான்னு வந்தேன். சரி பாய், நான் வர்றேன், நீ பார்.
சரி போயிட்டு வாங்க. நானும் போய் நிறைய வேலை இருக்கு. இந்த கிச்சன்லாம் அப்படிக்கு அப்படியே கிடக்கு. கரெக்டாக சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கலே வந்துட்டா. இவ வேற தூங்கிட்டே இருக்கா. ஆள் வந்ததும் தெரில, போகிறதும் தெரில. நான் கிச்சன் ஜாமானை ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலான்னு சொல்லி பார்த்தேன். இங்கே பாரு எப்படி கிடக்குது. இப்போதான் எல்லாத்தையும் வாங்கி எடுத்துட்டு வந்து பெட்டியிலேருந்து அம்மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். பால் வேற காஞ்சு அப்படியே கிடக்குது, தெரிஞ்சு போயிட்டு. வேற பால் வாங்கி போடணும். சரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்து என்னன்னு பார்ப்போம். இவ எந்திரிக்க மாட்டேங்கிறாளே, தூங்குறாளே. பாப்பமா என்னதான் பண்ற? எந்திரி, எவ்வளோ நேரம் உசுப்புறது? சரி நீ தூங்கு, நான் கடைக்காவது போயிட்டு வரேன். நான் உசுப்பிக்கிட்டு இருந்தா டைம் தான் போகும்.